வாசல்ல தான் ராணுவ பயிற்சி ஒரு பக்கம் நடக்கும், பள்ளிவாசல்ல தான் சொற்பொழிவுகள் நடக்கும், பள்ளிவாசல்ல தான் எழுத்து அறிவித்து கொடுக்கக்கூடிய அந்த உதாரணமா பத்ரு போர்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அப்பாஸ் பெரிய தகப்பனார் உள்பட பல பேர் கைது செய்யப்பட்டாங்க. இந்த கைது செய்யப்பட்டவர்கள்லாம் கொண்டாந்து பள்ளிவாசல் கொண்டு வந்துட்டாங்க. அவங்களுக்கு என்ன பண்ணாங்கன்னா, நாங்க உங்களை விடுதலை செய்யறோம், உங்கள யாருக்கு எழுத தெரியுமோ அவங்க எங்கள உள்ள எழுத தெரியாத ஆளுக்கு 4 பேர் கத்து கொடுத்து ரிலீஸ் ஆகி போங்க அப்படின்னு சொன்னாங்க. இந்த எழுத்தறிவிக்கிற வேலையும் நடந்து பள்ளிவாசல்ல தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்துல பள்ளிவாசல்ல தான் பள்ளிக்கூடம், அதான் இறைவனை வணங்குற இடமும் அதுதான், படிக்கிற இடமும் அதுதான், படுத்து தூங்குற இடமும் கூட சில ஆண்களுக்கு அதுவாகவே இருந்துச்சு, வீடு இல்லாத ஆண்களுக்கு அதுவாக இருந்துச்சு. ராணுவ தலைமையகமும் கூட அதுதான், அரசாங்கத்தினுடைய தலைமை செயலகமும் கூட அதுதான், பஞ்சாயத்து நடக்கிற அதுதான், சுப்ரீம் கோர்ட் அன்னைக்கு இருந்த ஒரே சுப்ரீம் கோர்ட் அதுதான், தீர்ப்பு அங்க இருந்தால் வழங்கப்படும், எல்லாம் அதான் நபிகள் நாயகம் காலத்துல. அப்ப நபிகள் நாயகம் காலத்துல எப்படி நடந்துச்சுன்னு சொன்னா, அந்த பள்ளி வாசலுக்கு ஆண்கள் வருவது போலவே பெண்களும் வந்தார்கள். ஃபர்ஸ்ட் விளங்கிக்கணும். பள்ளி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் பள்ளி வாசலுக்கு எப்படி ஆண்கள்லாம் வந்தாங்களோ அந்த மாதிரி பெண்களும் வந்தார்கள். அப்ப ஒரு அவைக்குள்ள ஆணும் பெண்ணும் வரலாம் என்பதற்கு பள்ளிவாசலுக்குள் வரலாம் என்பதை தாண்டி வேற ஆதாரம் உங்களுக்கு தேவையே கிடையாது. பள்ளிவாசலுக்குள்ளே வரலாம் என்று சொல்லும் பொழுது மற்றதெல்லாம் அதுக்கு கீழே உள்ள இடம் தான், மற்றதெல்லாம் அதுக்கு நிகரான இடம் உலகத்துல கிடையாது. அப்ப பள்ளிவாசல்லையே நமக்கு மார்க்கத்துல என்ன இருக்குன்னு கேட்டா, நபிகள் நாயகம் காலத்துல ஆண்களும் தொழுகைக்கு வந்தாங்க, பெண்கள். ஆனா எப்படி அது வரணுங்கிறது சரத்து நான் பின்னாடி சொல்லுவேன். ஒரு கடத்துல உட்கார்ந்து சேர்ந்து படிக்கிறது ஒரு அவையில மாதிரி கூட்டம் நடக்கிறது, ஆண்களும் பெண்களும் உட்காரலாமா? உட்காரலாம், கலந்து உட்காரலாம். அது சில ஒழுங்குகளை பின்னாடி நான் சொல்லுவேன், அதுவும் Quran ல இருந்து சொல்லுவேன், Hadhees ல இருந்து சொல்லுவேன். உதாரணத்துக்கு சொல்வதா இருந்தா நபிகள் நாயகம் காலத்துல பாருங்க, அந்த Hadhees பாருங்க, நீங்க புரிஞ்சுக்கிறீங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இந்த மாதிரியான சட்டை, இப்ப அணிந்திருக்கிற மாதிரியான ட்ரெஸ் எல்லாம் கிடையாது. பெரும்பாலும் ஒரு பெரிய போர்வை எடுத்துக்கிடுவாங்க, அதை அப்படி மேல போட்டுக்குவாங்க, அதான் ஆடை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மாதிரி ஆடை தான் பெரும்பாலும் அணிஞ்சிருக்கிறாங்க. விசேஷமான நாட்களுக்கு தான் என்ன சட்டை, நம்ம டெய்லர் கடை அதெல்லாம் இப்ப கிடையாது தானே. நமக்கு ஒரு சட்டை வேணும்னா நம்ம தான் பஞ்சை எடுத்து, நம்ம தான் நூல் நூர்த்து, நம்மளே அதை துணியை ஆக்கி, நம்ம தான் வெட்டி, நம்ம தான் ஊசி நூலை வச்சு கோர்த்து, நம்ம தான் தச்சுக்கணுமே தவிர இதை ஒரு தொழிலா செய்யக்கூடியவங்களாம் ஜாஸ்தியாக கிடையாது. அப்படி செய்ய முடியாது. இன்னைக்கு ஒரு மிஷின்ல போட்டு அடிச்சு பஞ்ச முக்கராங்கிட்ட சட்டை வந்து இறங்குற அளவுக்கு ஆயிடுச்சு. இன்னைக்கு பஞ்சம் இந்த பக்கம் தள்ளி விடுறா, அந்த பக்கம் வந்து சட்டையா வந்து இறங்குது. அப்படிப்பட்ட காலத்துல நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அப்ப அன்னைக்கு என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டா, ஒரு போர்வை மாதிரி எடுத்து பெருசா அப்படி போத்திக்கிடுவாங்க. சிலர் வசதி உள்ளவங்க என்ன செய்வாங்கன்னு கேட்டா, கீழே ஒரு போர்வை மேல ஒரு போர்வையை கட்டிக்கிடுவாங்க. கீழே உள்ளது வேட்டி, ஆம்பளையும் பொம்பளைக்கும் சொல்றேன், கீழே உள்ளது வேட்டி, மேல உள்ளது சட்டை. கீழே மேல துண்டு மாதிரி கட்டிக்கிறாங்க, மேலையும் கட்டிக்கிடுவாங்க. வசதி இல்லாதவங்க இருந்தாங்க, அவங்க கொஞ்சம் பெரிய துண்டா எடுத்து இப்படி கட்டிக்கிடுவாங்க. அது வந்து இங்க வரைக்கும் நிற்கும்.
உள்ளாடையெல்லாம் ஒண்ணும் கிடையாது, மொத்தமே ட்ரெஸ் அவ்வளவுதான். இப்படி இருக்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அதை பாருங்க, இந்த Hadhees ல வருது, சஹல் இப்னு சஅத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஆண்கள் தொழும்போது என்ன செய்வார்கள் என்று கேட்டால், இந்த மேலாடையை தோள்ல கழுத்துல கட்டி கொண்டு தொழுவார்கள். அப்படி தொழக்கூடிய நேரத்தில் நபிகள் நாயகம் தொழுவுறதுக்கு முன்னாடி பெண்களுக்கு உத்தரவு போடுவார்கள். பள்ளிவாசல் எங்க போய் உத்தரவு போடுறாங்க. தொழுக ஆரம்பிக்கும் போது என்ன செய்வாங்க நபிகள் நாயகம், லா தர்ஃப உன்ன ரூச குன்ன ஹத்தா யஸ்தவியர் ரிஜாலு ஜாலிசா. நீங்க பெண்களா இருக்கக்கூடியவர்கள் சஜிதாவில இருந்து சஜிதா சேரும்போது தொழும்போது அப்படி எந்திரிக்கிறதுக்கு வந்து லேட்டா தான் நீங்க எந்திரிக்கணும். ஆண்கள்லாம் எந்திரிச்சு உட்கார்ந்த பிறகுதான் நீங்க எந்திரிக்கிறாங்க. ஏன் அப்படி சொல்றாங்கன்னு கேட்டா, Dress இவ்வளவுக்கு தான் இருக்குது. இவ்வளவுக்கு இருக்கக்கூடிய நேரத்துல சஜிதாவுக்கு போற நேரத்துல கூடுதலாக வெளிப்படும். இப்படி நான் நிற்கும் போது வெளிப்படுவதை விட இப்படி இருக்கிற நான் வந்து இவ்வளவு ட்ரெஸ் போட்டு நான் குனிஞ்சா என்ன செய்யும், கூட தெரியுமா இல்லையா? அப்படி ஆண்களுடைய அந்த சில உறுப்புகள் பெண்கள் தெரிஞ்சிடக்கூடாது, அந்த அளவுக்கு உங்களோட ஆடை இல்லாம இருக்குது. அதனால நீங்க என்ன பண்ணுங்கன்னு கேட்டா, அதை தவிர்க்கிறதுக்காக வேண்டி சஜிதாவை கொஞ்சம் கூட நேரம் நீங்க இருந்துக்கணும். சஜிதா ஆண்கள் செஞ்சு முடிச்ச உடனே எல்லாம் ஆண்கள் எல்லாம் உட்கார்ந்துட்டாங்களோ எந்திரிக்கணும். நீங்க எதுக்கு நான் சொல்ல வர்றேன்னு கேட்டா, ஆண்களும் பெண்களும் எப்படி வந்திருக்கிறாங்கன்னு கேட்டா, ஆணுடைய அவுரத்து மறைவிடங்கள் தெரிகிற அளவுக்கு ஆண்கள் Dress போட்டு இருந்தும் கூட அந்த இடத்திற்கு பெண்களும் வந்து தொழுதிருக்கிறாங்க. போடப்பட்ட கண்டிஷன் என்னன்னு கேட்டா, நீங்க கொஞ்சம் லேட்டா தலையை தூக்குங்க, அவங்க தூக்கி முடிச்ச உடனே அப்புறம் தூக்குங்க, அப்பதான் நல்லது, உங்களுக்கு நல்லது அவங்களுக்கு நல்லதுன்னு சொன்னாங்க. இது புகாரியில 362வது Hadhees, 814வது Hadhees, 1215வது Hadhees ல இதை பார்க்கலாம். அதே மாதிரி வந்து அபூ சலமான்னு ஒருத்தர், இவர் வந்து பருவம் அடையாத சிறுவர், ஆனா விவரம் தெரிஞ்சவர், ஒரு 10-12 வயசு இந்த மாதிரியான பருவத்தில் உள்ளவர். இவருடைய கூட்டத்தாரெல்லாம் போய் மக்கா வெற்றியின் போது நபிகள் நாயகத்தை சந்திச்சு Islam த்தை ஏற்றுக்கொள்றாங்க. அப்ப நபிகள் நாயகம் பண்றாங்க, உங்க ஊருக்கு போன உடனே நல்லா ஓத தெரிஞ்ச ஒரு ஆளை நீங்க இமாமா நியமிச்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்றாங்க. தேடி பார்த்தா இந்த 12 வயசு பையன் தான் கொஞ்சம் ஓத தெரிஞ்ச ஆளா இருக்காரு. ஊருக்கு போன உடனே உனக்கு எவ்வளவு பாத்துறீங்க, உனக்கு எவ்வளவு பாத்துறீங்கன்னு கேட்கறாங்க. இந்த பையன் 12 வயசு பையனா இருந்த அபு சலமா அவரே இதை சொல்றாரு, புகாரில் இருக்குது. அபு சலமா என்ன பண்றாருன்னு கேட்டா, எனக்கு இவ்வளவு சூறாக்கள் தெரியும்னு சொல்றாரு. Quran ல எனக்கு இவ்வளவு அதிகமா ஓத தெரியுங்கிறாரு. அப்ப நீயே இமாமா இருந்துக்கப்பா அப்படின்னு போட்டுறாங்க. இமாமா இருந்த உடனே அந்த சின்ன பையன் தானே, சின்ன பையனும் இடுப்புல ஒரு துண்டை கட்டிட்டு தொழுவிக்க சொல்றாங்க. இடுப்புல ஒரு துண்டை கட்டிட்டு தொழுவிக்கிறார். அந்த காலத்துல ட்ரெஸ் அவ்வளவுதான்.
அப்ப பெண்கள்ட்ட இருந்து கம்ப்ளைண்ட் வருது. என்ன கம்ப்ளைண்ட் வருது? என்னப்பா அண்டால ஒரு ருக்கு செய்தா செய்யும்போது எல்லாம் தெரியுது, இந்த மறைங்கப்பா முதல்ல அப்படின்னு பெண்கள் எல்லாம் என்ன செய்யறாங்க, புகார் பண்ணி அவருக்கு ஒரு பெரிய ட்ரெஸ் முதல்ல எடுத்து கொடுங்க, அவர் உலகான போட்டுக்கிட்டு குனிகிறாரு, அப்புறம் அதை சைதா செய்யறாரு, நல்லா இல்ல அப்படின்னு சொல்லி பெண்கள் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க என்ற ஒரு செய்தியை புகாரியில 4302வது Hadhees ல நீங்கள் பார்க்கலாம். எதுக்கு சொல்றேன்னு கேட்டா, ஆம்பளை தொழுவிக்கிறார், பின்னாடி பெண்கள் பார்க்கறாங்க, இந்த மாதிரி குறைந்த ஆடைய கம்ப்ளைண்ட் பண்றாங்களே தவிர இதனால நீங்க வரக்கூடாதுன்னு விரட்டி விடப்படல. வந்தாங்க, என்ன கலந்தா இருந்தாங்க. அதே மாதிரி நபிகள் நாயகம் காலத்துல வந்து பெண்கள் எல்லாம் பள்ளிக்கு வந்தாங்கன்னு தெரிவதற்கு இன்னொரு ஆதாரம் சொல்றதா இருந்தால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிவாசலுக்கு வர்றாங்க. வந்த உடனே அந்த பள்ளிவாசல்ல ஒரு கயிறு ஒண்ணு தொங்குது. இது ஏன் தொங்குதுன்னு கேட்கிறாங்க. அப்ப அங்க உள்ளவங்க சொல்றாங்க, இது ஜைனப் இருக்காங்கல்ல, ஜைனப்னு ஒரு பெண்ணு, அந்த ஜைனப் தொழும் போது ரொம்ப நேரம் தொழுகிறதுக்காக கயித்துல கட்டிக்கிட்டு நிப்பாங்களாம், கீழே விழுந்துடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி. அதுக்காக அந்த பொம்பளை கட்டி வச்சிருக்குது. நபிகள் நாயகம் பொம்பளைக்கு இங்க என்ன வேலைன்னு கேட்கல. இந்த கயிறை கட்டிக்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு இபாதத்து பண்ற மார்க்கம் கிடையாது. உனக்கு இயண்டா தொழுவு, முடியலன்னா பேசாம போயிட்டு நீ பாட்டுக்கு நான் கயித்தை பிடிச்சிக்கிட்டு முடியாட்டாலும் நான் பல்ல கடிச்சிட்டு நான் நிற்பேன், இது ஒரு தொழுகையா அப்படின்னு அதை கண்டிச்சாங்களே தவிர பொம்பளைக்கு என்னடா பள்ளிவாசல்ல வேலை வரட்டுங்கடான்னு சொல்லவே இல்லை. இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல நடந்தது. புகாரியில 1150வது Hadhees ல நீங்கள் பார்க்கலாம். இதே மாதிரி நபிகள் நாயகம் காலத்துல பெண்கள் பள்ளிவாசலுக்கு வருவாங்களே, பிள்ளையெல்லாம் தூக்கிட்டு வந்துருவாங்க தாய்மார்கள். தாய் குழந்தை பெற்றவங்களா இருந்தா கை குழந்தை தூக்கணும் ஓரத்துல போட்டு தொழுதுட்டு இருப்பாங்க. நபிகள் நாயகம் சொல்றாங்க, நான் வேகம் நிறைய தொழுகணும்னு வந்து நிக்கிறேன், திடீர்னு ஒரு புள்ள வீட்டு கத்துது. நான் என்ன பண்றேன், இந்த குழந்தை கத்துனா அவங்க அம்மாவுடைய மனசு எவ்வளவு சங்கடப்படும் அப்படின்னு வேக வேகமா நான் தொழுகையை முடித்து விடுகிறேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. தொழ வந்திருக்கு, அந்த அம்மாவும் தொழுதுட்டு இருப்பாங்க. தொழுதுட்டு இருக்கும்போது குழந்தை கத்துனா அந்த அம்மா எப்படி தொழுகை ஈடுபாடா இருக்க முடியும்? அப்ப நான் நீண்ட நேரம் தொழுவதற்காக வந்து நிற்கிறேன். ஒரு குழந்தை அழுகை சத்தம் கேட்ட உடனே அவளுடைய தாயின் மனம் என்ன பாடுபடும், ஈடுபாடு இல்லாம போயிருமே என்பதற்காக வேகமா முடிச்சுக் கொள்றேங்கிறாங்க. இது புகாரியில நீங்கள் பார்க்கிறதா இருந்தா 707வது, 707வது, 708, 709, 700 200 இல்ல, 700, 700, 710, 868 ஆகிய எண்களை கொண்ட Hadhees கள்ல இதை நீங்க எதுக்கு நான் சொல்றேன்னு கேட்டா, நபிகள் நாயகம் காலத்துல பொள்ள குட்டியை பெற்றவங்க கூட ஓரத்துல போட்டு தொலை வந்திருக்கிறாங்க. பள்ளிவாசலோடு ஆண்கள் இருக்கிற மாதிரியான தொடர்போடு தான் பெண்களும் இருந்திருக்கிறார்கள் என்பதற்கு நம்ம இதெல்லாம் Hadhees கள்ல ஆதாரத்தை பார்க்கிறோம். நபிகள் நாயகம் காலத்துல ஒரு தடவை நபிகள் நாயகம் தொழுகை ரொம்ப லேட் பண்ணிட்டாங்க. 10 ஆச்சு 11 ஆச்சு, தொழுகைக்கு அவங்க எப்ப வர்றாங்களோ அப்பதான். இப்ப நம்ம வந்து 8 மணிக்கு காமத்து 7 மணிக்கு வாங்கன்னு போட்டுருவோம், அது மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. அப்ப அப்படிலாம் கிடையாது. நபிகள் நாயகம் எப்ப பள்ளிவாசலுக்கு வர்றாங்களோ அப்பதான் தொழுகை. அது வரைக்கும் மக்கள் காத்துக்கிட்டு இருப்பாங்க. ஒரு நாள் ஆச்சு, இஷா தொழுகை வேணும்னு லேட் பண்றாங்க. 10 ஆச்சு 11 ஆச்சு, யாரையும் காணாம். கடைசியா நபிகள் நாயகம் வர்றாங்க. அப்ப உமர் இல்லான்னு வர லேட் ஆகும்னு போய் சொல்றாங்க ரசூலுல்லாஹ்ட்ட, அல்லாஹ்வுடைய தூதரை, சிறுவர்கள் பெண்கள்லாம் தூங்கி வழிகிறாங்க.